ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்தீங்கன்னா இந்த கார்போக அரிசியின் பாதிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நமது சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய தோழர்கள் மறவாமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஹெல்த் டிப்ஸ் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்போக அரிசி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பல வீடியோக்கள் வந்து இணையத்தில் வந்து இருக்குதுங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம ஒயிட் பேச்சஸ்க்கு இந்த வெண்புள்ளிக்கு வீட்டு வைத்திய முறைகளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சித்த மருத்துவ முறை. இதை வந்து ஒரு சிலர் வந்து புரிதல் இல்லாமல், அதாவது புரிதல் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய சுத்தி முறை தெரியாமல் அதை ஸ்ட்ரெயிட்டாக போய் நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சுக்கிறீங்க. அதில் குறிப்பாக வந்து உள்ளுக்கு பயன்படுத்துகிறீங்க. ஓகேங்களா? கார்போகரிசியை பொறுத்த வரைக்கும் முதன்மையாக ஒரு ஒயிட் பேச்சஸ்க்கான ஒரு மெடிசன்ஸாக பார்க்கப்பட்டது மேலுக்கான ஒரு மருத்துவ முறை மட்டும்தான் ஃபஸ்ட்டு. அதன் பிறகு அதை வந்து உள்ளுக்கும் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் அதோடைய ரிசல்ட் தந்தால் கூட பல பேர்த்துக்கு வந்து பாதிப்பு தருது அப்படிங்கிறதுக்கான ஒரு புரிதல் யாருக்கும் வந்து இல்லாமல் போயிடுச்சு. அதை பயன்படுத்திட்டு பாதிப்பு ஆன பின்னாடி தான் மறுபடியும் வந்து அதை புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இந்த கார்போகரிசி எதனால் உள்ளுக்கு கொடுத்தா ஒரு சிலருக்கு பரப்பி விடுது அப்படிங்கிறத வந்து கிளியராக சொல்லிடுறாங்க. அதுக்கான அளவு முறைகள் தெரியாமல் சுத்தி முறை செய்யாமல் எடுத்துக்கிறதுனால தான். ஓகேங்களா? மற்றபடி கார்போகரிசியே நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து சொல்ல வரல. நம்மளுடைய பண்டைய காலகட்டத்தில் சித்தர்கள் வந்து பயன்படுத்தின ஒரு மருத்துவ முறை தான் இது. இப்பயுமே கூட பார்த்திங்கன்னா பல சித்த மருத்துவர் வந்து நமக்கு கார்போக அரிசி வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. அதுவும் கேப்சூலாகவே கூட இன்றைக்கி உங்களுக்கு அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயே கூட கிடைக்கும் கார்போக அரிசி கேப்சூல். ஓகேங்களா? மேல் மருத்துவம் அப்படிங்கிறது வந்து கார்போகரிசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு குட் ரிசல்ட் தரும். அதாவது எப்படின்னா அந்த பர்டிகுலர் ஒயிட் பேச்சஸ் இருக்கிற இடத்த மட்டும்தான் க்யூர் பண்ணும். இதை வந்து ஆணி வேர் அழிக்காது. ஓகேங்களா? அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போடுறவங்க அந்த இடத்துல இச்சிங் உருவாக்கும், அந்த இடம் நோய் சக்தி தூண்டப்படும், ஆட்டோமேட்டிக்காக வந்து கருப்பாகும். அடிப்பட்ட இடம் கருத்திரும்பாங்களே, அந்த மாரி புண்ணாக்கி குணமாக்குறது தான் கார்போகரிசியோடைய வேலை. ஓகேங்களா? மேலுக்கு போடுறவங்க புண்ணாகுது. அப்போ அதை வயிற்றுக்கு கொடுத்தா வயிறு என்ன ஆகும்? வயிறும் புண்ணு தான் ஆகும். அதனால தான் இந்த சுத்தி முறையை வந்து உள்ளுக்கு பயன்படுத்தும் போது வந்து பயன்படுத்த சொல்லுவாங்க. இப்போ மேலுக்குன்னா கூட நீங்கள் சுத்தி முறை பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதை நம்ம வந்து அளவான முறையில் தண்ணி அதிகமாகவும் அந்த கார்போகரிசி பொடி குறைவாகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது வந்து பாதிப்பின்றி நம்ம வந்து ரிசல்ட் கொண்டு வர முடியும். ஆனால் ஒரு உள்ளுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயும் குறிப்பாக சித்த மருத்துவத்தினுடைய தகவல் படி இது காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? இந்த டைமில் வந்து நீங்கள் அளவு தெரியாமல் சுத்தி முறை பண்ணாமல் எடுக்கிறீங்கன்னா அல்சருக்கு வந்து வழிவகுத்துரும். அது இல்லாமல் பிளட்டை லாஸ் ஆகும், பிளட்டை வந்து சுண்டிடும். ஓகேங்களா? ரத்தம் குறைய ஆரம்பிச்சிக்கும். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒயிட் பேச்சஸ் வந்து பாடி ஹீட் ஆகி பரப்பி விட ஆரம்பிச்சிக்கும். இதோடைய பிரச்சனையே ஹீட்டு தான். ஓகேங்களா? மேலே நம்ம தடவும் போது எப்படி புண்ணாகுதுல்ல, அப்போ நம்ம உள்ளுக்கு எடுக்கும் போது புண்ணாயிராமல் இருக்கணும்னா இதை தான் சுத்தி முறை செய்யணும். இந்த சுத்தி முறை எப்படி செய்யணும்? ஒரு பசுமாட்டு கோமியத்தை நம்ம ஒரு நாள் ஒரு பகல் ஒரு நைட்டு ஊற வச்சு அதை காலையில் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு, அதை எலுமிச்சை சாறு விட்டு சுத்தம் பண்ணாலும் சரி, இல்லை நார்மல் தண்ணி விட்டு சுத்தம் பண்ணாலும் சரி, நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதன் பிறகு காய வச்சு ஒரு ரெண்டு தினம் மூணு தினம் நல்லா காய வச்சு அதன் பிறகு பொடியாக்கி வச்சுக்கிட்டு அதை தேனுடன் கலந்தோ அல்லது நீருடன் கலந்தோ நீங்கள் வந்து உள்ளுக்கு எடுக்கலாம். அதுவும் வந்து ஒரு ரெண்டு மிளகு அளவு தான். ஓகேங்களா? அப்படி தான் வந்து யூஸ் பண்ணணும். ஏண்டம்மா சப்போட்டா பழமா நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வா, அப்புறமே நான் பிச்சு தரேன்.
இல்ல, நான் சூ போட்டுக்கிறா.
ஆ போய் சூ போட்டுட்டு வா, ஓடு, டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. என்ன சொல்ல வந்தேன், ம் சுத்தி முறை. அந்த சுத்தி முறை வந்து நாட்டு மருந்து கடையில் பொடியாக உங்களுக்கு சுத்தி முறை செஞ்சுலாம் வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுமாதிரி கேப்சூல் வடிவத்தில் கொடுத்தாலும் அது இன்றைய நவீன காலத்தில் வந்து கேப்சூலாக வந்து அடைக்கிறாங்க. அதில் வந்து சுத்தி முறை இருக்குமா இல்லையாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. மாத்திரை எடுக்கிறதும் எடுக்காத அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அது இல்லாமல் சித்த மருத்துவர் அணுகி பரிந்துரைக்கு பேர் உட்பட்டு தான் நீங்கள் வந்து மருத்துவம் எடுத்துக்கணும். இந்த கார்போகரிசி பொறுத்த கார்போகரிசி வீட்டு வைத்தியம் தானே, நம்மளா வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி புண்ணாக்கிட்டு மற்ற மருந்து எடுக்க போய் இது பாதிப்பாச்சு, இது பண்ணி போய் இப்படி அதிகமாச்சு அப்படின்னு சொல்லி இல்லை நீங்கள் வந்து வருத்தப்படுறது வந்து அது வந்து கரெக்டாக இருக்காது. அதுக்கு முன்னாடியே நீங்கள் அதை வந்து புரிஞ்சிக்கணும். ஓகேங்களா? யாருமே இதை பற்றி தெளிவாக சொல்கிறது கிடையாது. அவங்க பாட்டு கார்போகரிசி தடவுங்க நல்லாயிரும், கார்போகரிசி உள்ளுக்கடுங்க நல்லாயிரும் அப்படி சொல்லிவிட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்க போகிறது கிடையாது. யூடியூப்பில் இன்கம்காக வந்து வீடியோ போட்டுறாங்க. ஓகேங்களா? வியூஸ்க்காக. இப்போ நாம் இதை ஒரு சேவையாக பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் உள்ள நன்மைகள் தீமைகள் பற்றி நம்ம ஏ டு இசட் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோங்க. நானும் பயன்படுத்தி புண்ணாக்கி இருக்கிறேன். பல பேர் வந்து மேல் ரீதியாக ரொம்ப அவதிக்கு உள்ளாகிருக்கிறாங்க, கை காலெல்லாம். ப்ளஸ் நானே கூட பார்த்தீங்கன்னா கார்போகரிசி அனுப்பி ஒரு தோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் ரெண்டும் அப்படி புண்ணாகி கொப்புளிச்சு அதை மறுபடியும் வீடியோ எடுத்து அனுப்பும் போது எனக்கே பயமாயிருச்சு. ஓகேங்களா? அதுலேருந்து நான் கார்போகரிசி கேட்டால் கூட நான் அனுப்புறது கிடையாது. பொதுவாக விழிப்புணர்வு கொடுத்துருவேன். அதனால் என்ன பாதிப்பு வரும், ரிசல்ட்டு அப்படிங்கிறது அதுக்கான பொறுமையும் விடாமுயற்சியும் உங்களோட உடல்நிலையும் ஏற்றுக்கிட்டால் தான் அதுக்கான வெற்றி காண முடியும். மற்றபடி பாதிப்புங்கிறது காமனாக எல்லாத்துக்குமே கொடுத்துரும். அந்த பாதிப்புலேருந்து எப்படி மீளணும், பாதிப்பு வராமல் எப்படி ட்ரை பண்ணணுங்கிறது தான் நாம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்களா இல்லை. மற்றபடி எடுங்க, இது ரிசல்ட் வந்துடும், பயந்துக்காதீங்க அப்படிலாம் நம்ம வந்து இதை சொல்லிட முடியாது. அதுவும் குறிப்பாக கருவுற்ற பெண்கள்லாம் இங்கே இது கண்மூடித்தனமாக இதை எடுத்துட்டிங்கன்னா கரு கலைஞ்சிரும். குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டக்கூடிய பெண் தோழிகள் கம்பல்சரி இதை யூஸ் பண்ணக்கூடாது. சிறு குழந்தைகளுக்கு கொடுக்கவே கூடாது. ஓகேங்களா? இது ஒரு நடு வயதில் இருக்கிறவங்க, பெரியவங்க, அதுவும் சித்த மருத்துவ முறையில் ஆர்வம் உள்ளவர்கள், பாடி ஹீட் இல்லாதவங்க, பத்தியத்தை கடைப்பிடிக்கிறீங்க, குறிப்பாக நான்வெஜ்ஜை டச் பண்ணாமல் இருக்கணும். இந்த சித்த மருத்துவத்தெல்லாம் நீங்கள் டச் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து சூட் ஆகும். எல்லாத்துக்கும் இது சூட் ஆயிராது. ஓகேங்களா? நானே கூட ட்ரை பண்ணி மேல் ரீதியாக ட்ரை பண்ணிருக்கேன், உள் ரீதியாகவும் ட்ரை பண்ணிருக்கேன். இப்போ யுனானி மருத்துவத்தில் கூட நம்ம எடுக்கக்கூடிய கேப்சூல் வந்து கார்போகரிசியும் அதில் அட்டாச் பண்ணி தான் கொடுக்குறாங்க, உள்ளுக்கு மேலுக்கு ரெண்டுக்குமே. உங்களை அதே கூட பல பேருக்கு வந்து பாடி ஹீட் ஆகி இருக்குது. அதனால் எப்படி எடுத்துக்கணுங்கிறத மட்டும் தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க. பாடி ஹீட் இருக்கிறவங்க எடுக்கக்கூடாது, கருவுற்ற பெண்கள் எடுக்கக்கூடாது, குழந்தைகள் எடுக்கக்கூடாது. அதை மீறி மற்ற நண்பர்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் சுத்தி முறை கரெக்டாக செய்யணும். ஓகேங்களா? அளவு முறை தெரிஞ்சிருக்கணும். அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் பத்தியத்தை கடைப்பிடிக்கணும். இது எல்லாத்தையும் ஒருங்கிணைஞ்சால் மட்டும்தான் இதுக்கான ஒரு புரிதலாக வந்து உங்களுக்கு புரிஞ்சு வெற்றி காண முடியும். இல்லை அப்படின்னா பக்க விளைவுக்காலாகி பணத்தை இழந்து பாதிப்பாலாயிருங்க. ஓகே, பணம் கூட இதை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஆக போகிறது கிடையாது. ஒரு நூறு கிராம் நூறுரூபாய் என்னமோ தான் கிலோ ஆயிரம் ரூபாய் வந்து ஒரு சில இடங்களில் போயிட்டு இருக்குது. இந்த கர்ப்ப அரிசி நம்ம கிலோ கணக்கில் வாங்க போகிறது தேவையில்ல. நூறு கிராம் வாங்கினாவே அதோடைய ரிசல்ட் தெரிஞ்சிடும், நமக்கு பாதிப்பு தருதா பயன் தருதா அப்படின்னு சொல்லி. அதனால் நூறு கிராமே போதுமானது. நூறுரூபா தான், பணம் போக போகிறது கிடையாது. ஆனால் பாதிப்பு மிகப்பெரிய அதிகம். மேலே புண்ணாக்கி கஷ்டப்படலாம், அல்லது வயிறு புண்ணாக்கி கஷ்டப்படலாம், அல்லது ஒயிட் பேச்சஸ்ஸு பரப்பியும் விட்டுறலாம். ஓகேங்களா? இதுதான் இந்த கார்போகரிசியோடைய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அண்ட் ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். ப்ளஸ் மீண்டும் அடுத்த தகவலை நான் சந்திக்கிறேன். உங்கள் விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.